அன்பார்ந்த மாணவர்களை, மற்றுமொரு பாடத்துல சந்தி மாணவர்களை, நாங்க இன்றைக்கு பார்க்க போற விஷயம் வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட கால குகை ஓவியங்களோடு தொடர்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு வினாத்தை நாங்க பார்க்க போறோம். ரைட், அந்த வினாவை நாங்க பார்த்துட்டு விஷயத்துக்குள்ள நாங்க வரையணும் நினைக்கிறேன்னா, முதலாவது அந்த வினாவை நீங்க ஒரு நல்லா உன்னிப்பா அவதானிச்சு கொள்ளுங்க. இதுதான் அந்த வினா. இது வந்து வடமாகாண கல்வி திணைக்களம் தொண்டமானாறு வெளிக்கள பரீட்சை நிலையம் நடத்துகின்ற அந்த வினாவோடு வந்த ஒரு வினா. ரைட், இந்த வினாவை நீங்க நல்லா பிராக்டிஸ் பண்ணி பார்த்து கொள்றது நல்ல. இந்த வினாவை நல்லா விளங்கி கொள்ளுங்க. இந்த வினாவை விளங்கி கொண்டு இதுக்கு எப்படி விடையளிக்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு நாங்க போகலாம். ரைட், அந்த வகையில இந்த வினா ஐரோப்பிய கலை வரலாற்றோடு தொடர்பட்ட ஒரு வினா. உங்களுக்கு தெரியும், இலங்கையோடு தொடர்பட்ட இலங்கை கலை வரலாற்றோட இரண்டு வினாக்கள் நீங்க தொடரணும். இந்திய கலை வரலாற்றோடு தொடர்பட்ட இரண்டு வினாக்கள்ல ஒன்றை நீங்க தொடரணும். அப்ப மூன்று வினா. ஐரோப்பிய கலை வரலாற்றோடு தொடர்பட்ட ரெண்டு வினாக்கள்ல ஒன்றை தொடரணும். அப்ப நாலு வினா மொத்தமாக நீங்க எழுத வேண்டி வரும். ஒரு வினாவுக்கு பதினைந்து புள்ளிப்படி அறுபது புள்ளிகள் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல கட்டுரை அமைப்பு வினாவுல கிடைக்க போகுது. இன்னும் ஒரு வினாவுடைய லிங்கை நான் போடுறேன். இது ஐரோப்பிய வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட வேற ஒரு கேள்வி. அது ஒரு பாஸ் பேப்பர்ல வந்து இன்னும் ஒரு விதமான கேள்வி. அப்ப எப்படி கேள்வி வந்தாலும் உங்களுக்கு இதுல பிரயோசனமா இருக்கும். ஒன்று, ஃபர்ஸ்ட் பார்ட்ல எம்சிக்யூ அதுல வந்து அந்த படங்களை வச்சுக்கொண்டு வினாக்கள் கேட்கப்படுறது உண்டு. அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல பகுதி ரெண்டுல கட்டுரை அமைப்பு வினாவிலும் இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். நாலாவது வினாவாக அமைஞ்சிருக்கிற இந்த வினாவை பார்ப்போம். வரலாற்றுக்கு முந்திய காலத்துக்குரிய குகை ஓவியங்களை கொண்டு அக்காலத்தில் வாழ்ந்த மனிதனின் அழகியல் புரிந்துணர்வை போன்று சமூக தகவல் தகவல்களையும் வெளிப்படுத்த முடியும் என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு நாட்டுடைய கலை வரலாற்றை ஆய்வு செய்கின்ற பொழுதும் வரலாற்றுக்கு முந்திய காலம், வரலாற்று காலம் ரெண்டு விதமாக வரலாற்று பேராசிரியர்கள் கட்டமைக்கிறது உண்டு. அந்த வகையில வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆய்வுகளுக்கு, தொல்லியலுக்கு, தடயங்களுக்கு ஆதாரங்கள் குறைந்த அல்லது நம்பகத்தன்மை குறைந்த அல்லது வரலாற்று தடயங்கள் குறைவாக வெளிப்படுத்துகின்ற நிர்ணயம் செய்ய முடியாத காலப்பகுதியை வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படின்னு நாங்க வகைப்படுத்துறோம். வரலாற்று காலமா இருந்தா அந்த வரலாற்றை கட்டமைக்கின்ற அளவுக்கு போதுமான தகவல்கள், ஆதாரங்கள், தொல்லியல் எச்சங்கள் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். இதுல இந்த நாங்க புரிஞ்சு கொள்ளலாம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்றால் என்ன, வரலாற்று காலம் என்றால் என்ன என்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்ப வரலாற்றுக்கு முந்திய காலம் என்று சொல்லுகின்ற பொழுதோ அது கற்காலம், குகைகள்ல வேடுவர்களாக மனிதர்கள் வாழ்ந்த ஒரு காலம். ஏன்னா குகைகள் வந்து குகைகள்ல வந்து வேடுவர்களாக மனிதர்கள் வாழ்ந்த ஒரு காலம், கல்லாயுத காலம், வேடர்களாக காடுகள்ல வாழ்ந்த ஒரு காலம். இந்த காலத்துல அவர்களுடைய வாழ்விடமாக குகைகள் காணப்பட்டது. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்குரிய குகை ஓவியங்கள். அப்ப அவங்க வாழ்ந்த இடங்கள்ல ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஓவியங்களை கொண்டு அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதனின், அப்ப என்ன, கற்கால மனிதனுடைய, அந்த காலம் என்ன என்ன அந்த கற்கால மனிதனுடைய அழகியல் புரிந்துணர்வை போன்று அவன் எந்த அளவுக்கு ஈஸ்தட்டிக் சென்ஸ அழகா வந்து அதை பதிவு செய்திருக்கிறார், அதை போல அவருடைய அழகியல் சிந்தனையை போல சமூக தகவல்களையும் வெளிப்படுத்த முடிகிறது. எப்படி அந்த சமூகம், கற்கால சமூகம் அல்லது வேடுவ சமூகம் என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்துல பல்வேறு தகவல்களை அந்த ஓவியங்கள் பதிவு செய்து அது வெளிப்படுத்துது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அந்த ஸ்டேட்மெண்ட் எங்களுக்கு விளக்கப்படுத்துது பிள்ளைகள். சோ இந்த வினாவுடைய ஸ்டேட்மெண்ட் அறிக்கையை நல்லா விளங்கி கொண்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்குரிய குகை ஓவியங்களை கொண்டோ, அப்ப வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்றா என்னென்ன தெரியும், அங்க குகை ஓவியங்கள் காணப்படுங்கிற ரெண்டாவது விஷயம் தெரியும். அப்ப அந்த கால மக்களோட வாழ்க்கையில, அந்த கால மக்களுடைய வாழ்வில் வாழ்வியலுடைய மனிதனுடைய அழகியல் புரிந்துணர்வு, அப்ப அவன் எப்படி ஒரு அழகியலை பயன்படுத்தியிருக்கிறார் என, அதாவது ஒன்றை பதிவு செய்கின்ற விஷயத்துல ஓவியத்தை எவ்வாறு பதிவு செய்திருக்கிறான், அவனுடைய புரிந்துணர்வு. அது மட்டும் இல்லாம அதன் ஊடாக சமூக தகவல்கள், அந்த கால மக்களுடைய வாழ்வியல் அம்சங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடியதா இருக்குதுங்கிற விஷயத்தை தான் இதுல இந்த ஸ்டேட்மெண்ட்ல தரப்பட்டிருக்குது. முதலாவது வினா, பிரான்சிலும் ஸ்பானியாவிலும், அதாவது ஸ்பெயின், ஓவியங்கள் உள்ள ஒரு குகை வீதம் குறிப்பிடுக. இந்த வினா தெளிவான வினா, நேரடியான வினா. பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு குகையில பேரை நாங்க சொன்னா போதுமானது, ஒரு புள்ளி. ஸ்பெயின்ல உள்ள இன்னும் ஒரு குகையை சொன்னா போதுமானது, அப்ப இரண்டு புள்ளி. அப்ப பிரான்ஸ் என்று போட்டு பிரான்சுக்குரிய விடை, ஸ்பெயின் என்று போட்டு ஸ்பெயினுக்குரிய விடை ஒன்றொன்று வீதம் கொடுக்கணும். அப்ப நாலாவது வினாவை நீங்க வினா பத்திரத்துல எழுதி பெரிய நாலு என்று சொல்லக்கூடிய வினா இலக்கத்தை போட்டு அதுல சப்பாக உப தலைப்பு விடுற மாதிரி ஒன்றை போடணும். ரோமன் ரோமன் இலக்கத்துல ஒன்றை போட்டு அதுல ஒரு புலட் புல்லட் போட்டோ அல்லது பாயிண்ட்ஸ் ஃபார்ம்லயோ இலக்கங்களை போட்டோ பிரான்ஸ் என்று போட்டு பிரான்சுடைய விட, ஸ்பெயின் என்று போட்டு ஸ்பெயினுடைய விட கொடுப்பது போதுமானதாக இருக்கும். இதை தவிர மேலதிகமான இந்த ஒரு விடையும் இந்த தேவையில்ல பிள்ளைகள். இரண்டு புள்ளிகளுக்குரிய வினா. சோ உங்களுக்கு தெளிவா விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். வினாவை தான் இப்ப விளக்கப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யறேன். அதுக்கு பிறகு நாங்க விஷயத்துக்கு வருவோம். இரண்டாவது வினா ஐந்து புள்ளிகளுக்குரிய வினா. அவ்வோவியங்களை வரைவதற்கு, எவ்வோவியங்கள்? அந்த வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதனுடைய அழகியல் உணர்வை வெளிப்படுத்திய சமூக தகவல்களை வெளிக்கொண்டு வந்த அந்த ஓவியங்கள் அது எங்க காணப்படுது? முதலாவது விடையில இருக்குது, பிரான்ஸ்லயும் ஸ்பெயின்லயும் காணப்படுது. அந்த ஓவியங்களை வரைவதற்கு குகை ஓவியர்கள் யார்? அந்த குகை ஓவியர்கள் அந்த வேடம் வேடுவ மனிதர்கள், அந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் ஏன் தூண்டப்பட்டனர், எதற்காக வரைஞ்சாங்க என்ற அறிஞர்கள் எடுத்துரைத்த கொள்கைகளை கொண்டு சுருக்கமாக விமர்சிக்க. மிக சுருக்கமாக இதுல விமர்சிக்குகன்னு சொல்றதை விட சுருக்கமாக விளக்குகன்னு சொல்றது நல்லா இருக்கும். இது மாகாண பேப்பர் தானே, அஞ்சு புள்ளிக்குரிய விஷயம். அப்ப இதுல வந்து நாங்க ஐந்து பந்திகள் எழுதினது போதுமா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன பந்தில வரலாற்றுக்கு முற்பட்ட கால குகை ஓவியங்கள் காணப்படுற இடங்களை அதை பற்றி ஒரு குறிப்பை கொடுத்துட்டு ஏன் இப்படி வரைஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நீங்க சொல்ல போறீங்க. அவங்க அந்த குகை ஓவியங்கள்ல இந்த மாதிரி ஓவியங்கள் வரைவதற்கான காரணம் என்ன, எது அவங்கள அதை தூண்டிச்சுது, அதுதான் இதுல கேள்வி. அடுத்தது மூன்றாவது வினா, அல்டமிராவில் உள்ள, அப்ப டிரெக்டா ஸ்பெசிபிக்கா ஆஹ் சுட்டிப்பாக கேட்கப்படுற ஒரு வினா மூன்றாவது. அப்ப நாலாவது கேள்வியில ஒன்று போட்டு எழுதியிருக்கிறீங்க, ரெண்டு ரோம இலக்கம் போட்டு பந்தி அமைப்புல நீங்க அஞ்சு பந்தி எழுதுறீங்க. மூன்றாவது வினா அந்த போட்டு ரோமன் இலக்கத்தை போட்டு அதுல பந்தி அமைப்புல சொல்லணும். இந்த வினா சுட்டிப்பாக அல்டமிரா குகையை பத்தி கேட்கப்பட்டிருக்குது. அல்டமிராவில உள்ள முக்காரமிடும் எருது, அதாவது கலைக்கின்ற எருதுகளுடைய இயல்பு பற்றி நாங்க படிச்சிருக்கிறோம். இளைப்பாறும் பைசன் வடிவம் ஆகிய ஓவியங்கள் மூலம் அவர்களது அனுபவங்களை வெளிப்படுத்தப்பட்டுள்ள தன்மையை விமர்சிக்குக. அப்ப இதுல இடத்தை தந்திருக்கிறான், ஸ்பெசிபிக்கா பிளேஸ் லொகேஷனை தந்திருக்கிறான் அல்டமிரா. இங்க காணப்படுகின்ற ரெண்டு ஸ்பெசிபிக் பெயிண்டிங் தரப்பட்டிருக்குது, முக்காரமிடும் எருது, பைசன் வடிவம், இளைப்பாறும் பைசன் வடிவம். அப்ப ரெண்டு ஓவியங்களை தந்து அதன் மூலமாக அந்த கலைஞனுடைய அனுபவங்கள் வெளிப்படுத்துகின்ற தன்மையை விமர்சன ரீதியா கேட்டிருக்கிறார். சோ இந்த வினா உங்களுக்கு இலகுவா புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும் பிள்ளைகள். இதுக்கு நீங்க எட்டு புள்ளிகளை பெற வேண்டி இருக்குது. இதுல பந்தி அமைப்பில் எழுத வேண்டிய தேவை இருக்குது. இதுக்கு தேவையான பெருமட்டான படங்களை தாராளமா நீங்க கொடுக்கலாம். அப்ப அதுக்கு ஒரு புள்ளி இருக்குதுன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். அப்ப இதுக்கு ஒரு அறிமுகத்தை அல்டமிரா தொடர்பாக கொடுத்து கொண்டு அதுல உள்ள ஓவியங்களை சொல்லி, உட்காரமிடும் எருது, இளைப்பாறும் பைசன், அதனுடைய வடிவங்கள், ஊடகங்கள், என்ன அதோடைய விமர்சனங்கள், அதோடைய இயல்புகள், அதோடைய டெக்னிக்களை பத்தி பர விழாவறிய நாங்க விமர்சிச்சு கொண்டு போகலாம். சரிதானே? இதுதான் இந்த வினா. உங்களுக்கு இந்த வினா தெளிவாக புரிஞ்சிருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. முதலாவது கேள்வியை புரிஞ்சு கொள்ளுங்க. கேள்விக்கு ஆன்சர் பண்றதுக்கு முதல்ல அந்த வினாவை தெளிவா புரியாம நாங்க ஆன்சர் பண்ண முடியாது. இல்லாட்டி எங்களுக்கு கேள்வி எங்கே இருக்கும், விடை எங்கே இருக்கும். அதனால வினாவை விடையோடு தொடர்படுத்துறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கொண்டே போறேன். ரைட். இப்ப நான் இதுல விஷயத்துக்கு நான் வரப்போறேன். அதுக்கு முதல்ல நான் ஒரு சுருக்கமான அறிமுகம். வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்கள், ஐரோப்பிய வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவியங்கள் தொடர்பான அறிமுகம் உங்களுக்கு இருக்க வேண்டும். ரைட். அப்ப நான் ஏற்கனவே சொன்னது போல பிள்ளைகள், வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லுகின்ற பொழுதோ, இதை ஆய்வு செய்கின்ற பொழுதோ இதனுடைய காலப்பகுதி மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்றுக்கொள்ளுது. ரைட். அப்ப இந்த விஷயத்தோட தான் நாங்க பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இதை நாங்க கொஞ்சம் இப்ப விரிவான முறையில கொஞ்சம் பார்த்து கொள்வது பொருத்தமாக இருக்கும். ரைட். பொதுவாக வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை நாங்க ஆய்வு செய்யக்கல அந்த கால பகுதியை பிரதானமாக மூன்று காலகட்டங்களாக பிரிக்கலாம் பிள்ளைகள். எத்தனை காலகட்டங்களாக? மூன்று காலகட்டங்களாக பிரதானமாக பிரிக்கலாம். எந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்? ஐரோப்பிய வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்தை பிரதானமாக மூன்று காலகட்டங்களாக பிரிக்கிறோம். ஒன்று, அதுல ஒன்று என்ன விஷயம் என்று பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா முற்காலம், அதாவது முற்கற்காலம் என்று சொல்றோம். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை கற்காலம் என்று சொல்லுவோம். இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது பிரதானமாக நாங்க மூன்று விதமாக பிரித்து நோக்கலாம். அதுல முதலாவது வகைப்பாடு முன்கற்காலம் என்று சொல்லுவோம். பேலியோலித்திக் சொல்லி சொல்றது முன்கற்காலம் என்று சொல்லுவோம். அதுக்கு பிறகு இடைக்கற்காலம், மொசோலித்திக்னு சொல்லி சொல்றது இடைக்கற்காலம். அடுத்தது புதிய கற்காலம், நியோலித்திக்னு சொல்லி சொல்றது. ரைட்? இப்படி மூன்று பகுதிகளாக நாங்க வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை பிரிச்சு பார்க்க இயலும். இந்த இந்த பிரிப்புல முன்கற்காலத்தை பொறுத்த வரைக்கும் பியோலித்திக்னு சொல்லக்கூடிய அந்த முன்கற்காலத்தை பொறுத்த வரைக்கும் இத வந்து இன்னும் பல்வேறு பிரிவுகளாக நாங்க பிரிச்சு நோக்கலாம். அதுல ஒன்று லோவர் பெலியோலித்திக்னு சொல்லக்கூடிய முன்கற்காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அடுத்தது இடைமுன் கற்காலம் என்று சொல்லக்கூடிய மிடில் பியோலித்திக்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அடுத்தது மேல் முன் கற்காலம் என்று சொல்லக்கூடிய அப்பர் பியோலித்திக்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியாக அந்த காலத்தை இன்னும் பிரதானமாக மூன்று காலமாக பிரிக்கலாம். சோ வரலாற்று காலத்தை நாங்க மூன்றா பிரிச்சிருக்கிறோம். அதுல பியோலித்திக்னு சொல்லக்கூடிய முற்காலத்தை இன்னும் மூன்றா நாங்க பிரிச்சு நோக்கிறோம். அதுல நீண்ட கால பகுதியை இல இலகுவாக கற்றுக்கொள்றதுக்காக நாங்க மூன்று காலமாக, அதாவது முன்கற்காலம், இடை முன்கற்காலம், அதுல தடைந்து இருக்கிறது இடை, மேல் முன்கற்காலம் சொல்லக்கூடிய மூன்று பகுதிகளாக நாங்க இதுல பிரிச்சு நோக்கலாம். அப்ப அதன் அடிப்படையில வந்து முன்கற்காலத்தை சேர்ந்த அல்லது அதுக்கு பிறகு இடை முன்கற்காலத்தை சேர்ந்த காலமாக கிறிஸ்துவுக்கு முன் ரெண்டு லட்சம் தொடக்கம் கிறிஸ்துவுக்கு முன் நாற்பது ஆயிரத்துக்கு நீண்ட ஒரு காலப்பகுதியாக இதை கருதுறார். அப்ப கிட்டத்தட்ட மனிதனுடைய கூர்ப்பு பரிணாம வளர்ச்சி படிப்படியாக நிகழ்ந்த காலம் இதுவாக இருக்கலாம் என்று வரலாற்று பேராசிரியர்கள் கருதுகிறார். அப்ப இந்த காலத்துல வாழ்ந்த மக்களுடைய கலை செயற்பாடுகள் பெருசா கண்டுபிடிக்கப்பட இல்லை. அது மனிதனுடைய ஆரம்ப கால தோற்ற காலம், தோற்றுவாய், மனித இனத்துடைய தோற்றுவாய் என்று சொல்லலாம். அதுக்கு பிறகுதான் அஹ் வாழ்ந்த மனிதர்களுடைய கலை செயற்பாடுகளை வந்து நாங்க இன்னும் அழகாக பிரிக்கிறாங்க. குறிப்பாக கிறிஸ்துவுக்கு முன் நாற்பதாயிரம் தொடக்கம் கிறிஸ்துவுக்கு முன் பத்தாயிரம் ஆண்டு கால பகுதி வரையான மேல் முன் கற்காலத்துல கருதப்படுகின்ற இந்த காலத்துல மனிதனுடைய ஆக்கங்கள் பரவலாக உலகெங்கும் காணப்படுறதுக்கான சான்றுகளை கண்டுபிடிக்கிறான். சரிதானே? அது இந்தியாவா இருக்கலாம், இலங்கையா இருக்கலாம், ஐரோப்பா நாடுகளாக இருக்கலாம்.
அந்த வகையில வரலாற்றுக்கு முந்தைய கால கலை செயற்பாடுகளை பற்றி ஆய்வு செய்கின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மேல்முன் கற்காலம் பற்றி ஆய்வு ஆய்வு செய்கின்ற பொழுது அதை இன்னும் இலகுபடுத்துறதுக்காக அந்த காலத்தை அடையாளப்படுத்துவதற்கு ஒரிக்லேசி என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் என்று சொல்லியும், கிரவடேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் என்று சொல்லியும், செலுற்றி என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் என்று சொல்லியும், மெக்டலியனி என்று சொல்லக்கூடிய ஒரு கால பகுதியிலாக பிரிக்கிறார். எப்படி? ஒரிக்னேசியன், கிரவென்டேஷன், அதே போல செலுற்றியன், மெக்டலீனி என்று சொல்லக்கூடிய கால பகுதிகளாக நான்கு கால பகுதிகளாக இன்னும் பிரித்து ஆய்வு செய்யப்படுகிறது. இதோடைய காலப்பகுதியை நான் உங்களுக்கு இப்ப இதுல காட்சிப்படுத்தியிருக்கிறேன். சோ இது ஒரு ஒரு சுருக்கமாக நாங்க பார்க்கக்கூடியது. அதுக்கப்புறம் இடை கற்காலம், புதிய கற்காலம்னு பிரிக்கிறோம். அப்ப முன்கற்கால பகுதியை இன்னும் அழகாக பிரிச்சோம் எப்படின்னா கீழ் முன் கற்காலம், இடை முன் கற்காலம், மேன் முன் கற்காலம் என்று சொல்லி. அதாவது பெலியோலித்திக்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள் வாழ்ந்த கால பகுதியை தான் நான் சொல்றேன், சரிதானே? அதை இன்னும் இலகுபடுத்துறதுக்காக வேண்டி கீழ்முன் கற்காலத்தை என்ன செய்யறாங்கன்னா இன்னும் அழகாக பிரிக்கிறாங்க. கீழ்முன் கற்காலத்தையும் இடைமுன் கற்காலத்தையும் மேல்முன் கற்காலத்தையும் பிரிக்கல ஒரிக்னேசியன், கிரவென்டேஷன், செலுற்றியன், மெக்டனீசியன் சொல்லக்கூடிய காலமாக அந்த மனித இனத்தை வச்சுக்கொண்டு பிரிக்கிறத நாங்க பார்க்கிறோம். இது எங்க? அதாவது எங்களுடைய ஐரோப்பாவுல. அப்ப முன்கற்காலமாக கருதப்படுகின்ற இந்த காலப்பகுதியில வரலாற்றுக்கு முந்தைய கால ஓவியங்கள் அல்லது செதுக்கல்கள் கலை வரலாற்றுல முதல் முதலாவதாக பயன்படுத்தப்பட்டமைக்கான சான்றுகளை நாங்க ஐரோப்பாவுல பல்வேறு இடங்கள்ல பார்க்கக்கூடியதா இருக்குது. குறிப்பாக பிரான்ஸ்ல லெஸ்கோன்னு சொல்லக்கூடிய குகையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதே போல வந்து பொண்டி கோமோ என்று சொல்லக்கூடிய ஒரு குகையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதே போல சோவர்ட் கேவ்னு சொல்லக்கூடிய ஒரு குகை கண்டுபிடிக்கப்பட்டது. ஸ்பெயின் நாட்டை பொறுத்த வரைக்கும் அல்டமிரான்னு சொல்லக்கூடிய குகை கண்டுபிடிக்கப்பட்டது. இது வரலாற்றுக்கு முற்பட்ட கால ஓவிய கலை படைப்புகள் காணப்பட்ட இடங்களாக அடையாளப்படுத்தப்படுறது நாங்க பார்க்கிறோம். அப்ப கற்காலத்துல மனிதர்கள் பல்வேறு தல உருவங்களை குறியீடுகளாக பயன்படுத்தி திட்டவட்டமான பொருள் இது என்று விளக்க முயல்வதற்கு அஹ் முயற்சி செய்தாங்க. ஆனால் அதை திட்டவட்டமாக இதுதான் என்று சொல்லி எங்களுக்கு என்ன செய்ய முடியாமல் இருக்கிறது, ஆஹ் அடையாளப்படுத்த முடியாமல் இருக்கிறது. சரிதானே? அப்ப இப்படியான குறியீடுகள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. சோ அதுக்கு பிறகு நாங்க இங்க காணப்படுகின்ற விடய பொருளை பற்றி பார்ப்போம். அதாவது நாங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிற அந்த முன்கற்காலத்துல காணப்படுகின்ற பல்வேறு யுகங்களாக பிரிக்கப்பட்ட காலப்பகுதியில ஐரோப்பாவுல பரவலாக காணப்பட்ட குகை ஓவியங்கள்ல விலங்கு உருவங்கள் மிக முக்கியமான ஒரு கருப்பொருளாக காட்டப்பட்டிருக்குது. ரைட், விலங்குகளுடைய இயல்புகள், அஹ் விலங்குகளுடைய நடத்தை கோலங்களை நாங்க முழுக்க முழுக்க இதுல நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது பிள்ளைகள். ரைட், அப்ப இதுல வந்து மனித உருவங்களை வரைகிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. குறிப்பாக வேட்டையாடுகின்ற சந்தர்ப்பங்கள் அல்லது அவர்களுடைய அனுபவங்களை சமயம் சார்ந்த நம்பிக்கையூடாக கருதுவதற்கு இடம் இடம் இருக்கிறது என்று சொல்லி வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுறாங்க. இந்த இடத்துல சொல்லி காட்ட வேண்டிய தேவை இருக்குது. இப்ப அவங்க அஹ் முக்கியமாக இதோடைய மாதிரியாக நாங்க எடுத்துக்கொள்ளப்பட்ட விஷயமாக நீங்க பாக்கல, இந்த குகையில வந்து சின்ன வாயில்கள் காணப்பட்டிருக்குது. அந்த சின்ன வாயிலூடாக ஒரு சிறிய ஒடுங்கி செல்கின்ற பாதை, அதுக்கு பிறகு பரப்பி காணப்படுகின்ற குகை தொகுதிகள் காணப்பட்டிருக்குது. ஷெல்டர்னு சொல்லக்கூடிய அந்த முகடுகள் வரையப்பட்டிருக்குது. இவ்வாறு இந்த குகை குகைகளை வந்து நாங்க நீள அகல உயரத்துல வந்து மிகப்பெரிய அளவுல உட்சுவர்கள்ல உட்கூரைகள்ல வந்து இந்த ஓவியங்கள் வரையப்பட்டமைக்கான சான்றுகளை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. சரியா? இதை தவிர நுட்ப முறை நாங்க பார்க்கல இங்க வந்து பிரதானமாக வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல உள்ள ஓவியங்களை வந்து பாறைகள்ல அதாவது வர்ணங்கள் பூசுற தன்மையை படையாக பயன்படுத்தாம மேலோட்டமாக வரைகிற முறையை நாங்க பார்க்கிறோம். இதுல மிக முக்கியமாக அஹ் நான்கு நுட்ப முறைகளை சொல்றாங்க. ஒன்று கோட்டோவியங்களாக லைன் டிராவிங்ஸ் வரையப்பட்டிருக்குது. அடுத்தது வர்ண ஓவியங்கள், அதுக்கு உள்ளுக்க வர்ணம் தீட்டப்பட்டிருக்குது, பெயிண்டிங்ஸ் சொல்லுவோம். அடுத்தது கச்சுவர்களை கீறி, அதாவது கூரிய ஆயுதங்களால கீறி செதுக்குற மாதிரி என்காவி கொஞ்சம் புடைப்பு மாதிரி செய்யப்பட்டிருக்குது. அடுத்தது அச்சு பதித்தல், கைகளால் அல்லது கால்களால அல்லது அடையாளங்களால வந்து ஃபிங்கர்ஸால வந்து அச்சு பதிக்கிற அந்த பிரிண்டிங் மெத்தட்ஸ் வந்து இதுல காட்டப்பட்டிருக்குது. அந்த நாலு நுட்ப முறைகள் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஊடகங்கள் அல்லது வர்ணங்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக மிருகங்களுடைய கொழுப்பு, ரத்தம் கலந்து வரையப்பட்டமைக்கான சான்று இருக்குது. கரி போன்ற அம்சங்கள், இயற்கை கனிமங்கள், சிவப்பு, கருப்பு, கபிலம், ஊதா போன்ற நிறங்களை தெளிவாக அவதானிக்கக்கூடியதா இருக்குது. இப்ப சூழல்ல கிடைக்கிற பொருளை தான் அவன் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னா வரைவதற்கு முயற்சி செஞ்சிருக்கிற விதம் இங்க காட்டப்பட்டிருக்குது. சோ இப்ப நாங்க மிக சுருக்கமாக நாங்க பார்த்திருக்கிறோம். இப்ப வினாக்களை நாங்க போகலாம். ரைட், இந்த வினாவை நீங்க ஒருக்கா பார்த்து கொள்வது நல்ல பிள்ளைகள். இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோ இல்லாட்டி நீங்க செஞ்சு வச்சுக்கொள்றது பொருத்தமா இருக்கும். இந்த இருக்குது வினா, இது ஒருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த வினாவும் ஒரு பாஸ்ட் பேப்பர்ல வந்த வினாதான். ஒரு விஷயத்தை நாங்க பார்த்தோம்னா அது சார்ந்த சிலபஸ்ல உள்ள வேற வேற வினாக்களை நீங்க பார்த்து கொள்வது பொருத்தமா இருக்கும். அப்ப எப்படி வினா வந்தாலும் உங்களுக்கு விடையளிக்கிறதுக்கு இலகுவா இருக்கும். ரைட், இந்த வினாவுடைய முதலாவது வினாக்கு வருவோம் நாங்க பாப்போம். வரலாற்றுக்கு முந்திய காலத்துக்குரிய குகை ஓவியங்களை கொண்டு அக்காலத்தில் வாழ்ந்த மனிதனின் அழகியல் புரிந்துணர்வை போன்று சமூக தகவல்களையும் வெளிப்படுத்த முடியும். பிரான்சிலும் ஸ்பெயினிலும் உள்ள ஓவியங்கள் ஒரு குகை வீதம் குறிப்பிடுக. அப்ப நான் ஏற்கனவே சொன்ன போல நாலாவது வினா வந்து போட்டு அதுல வந்து ஒன்னு என்று ரோம இலக்கத்துல போட்டு பிரான்ஸ் குகை என்று போட்டு அதுல லெஸ்கோ காணப்படுது அல்லது நியோ குகையும் காணப்படுது. இதுல ஏதாவது ஒன்றை சொன்னா போதும் பிள்ளைகள், லாஸ்கோ அல்லது நியோ ரெண்டுல ஏதாவது ஒன்று. ஸ்பானியாவுல வந்து ஸ்பெயின்ல வந்து அல்டமிரா அல்லது கூகுள் ஏதாவது ஒன்று சொன்னா போதுமானது. அப்ப பிரான்சுக்கு ஒன்றும் ஸ்பெயினுக்கு ஒன்றும் நீங்க உதாரணம் கொடுக்க வேண்டும். சப்போஸ் நீங்க பிரான்ஸ்ல மட்டும் இருந்து ரெண்டு விடைய போட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு இரண்டு புள்ளி கிடைக்காது, அதுக்கு ஒரு புள்ளி தான் கிடைக்கும். ஏன்னு சொன்னா வினாவை நல்லா பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு குகை வீதம் குறிப்பிடுகன்னு சொல்லக்குள்ள வந்து ரெண்டுல இருந்து ஒன்று ஒன்று தான் சொல்லணும். அப்ப இந்த வினாவுக்கு தெளிவா உங்களுக்கு விட விளங்கிக்கும்னு நினைக்கிறேன்.